Hello friends, welcome to Metro Story. Yes, இன்றைக்கி மகாநதி சீரியல் எப்படி இருக்குன்னு வாங்க பார்த்துடலாம். ஸோ குமரன் வந்துட்டு நேற்று அப்டேட் பண்ணார் இல்லைங்களா, காவேரி கால் பண்ணி பேசுகிற மாதிரி. ஸோ விஷயத்தை எல்லாமே வந்து சொல்லிடுறாருங்க. எஸ், வீடியோ அனுப்புகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணிட்டு அனுப்புகிற நேரத்தில் பின்னாடி பசுபதி வந்து அவருக்கு இடிச்சிடறாரு. ஸோ ஃபோன் கீழே விழுந்துருது, அவரும் விழுந்துறாரு. ஸோ அவருக்கு கொஞ்சம் மைனராக அடிப்பட்டது. அது இல்லாமல் அவர் வந்து பசுபதி வந்து குமரன் ஃபோனை எடுத்து கீழே போட்டு உடச்சிட்றாரு. குமரன் அவர் சட்டையை பிடிச்சி கேட்டாலும் அவர் குமரனை தள்ளி விட்டு அவர் கிளம்பிடுறாருங்க. இதுதான் குமரனுக்கு என்னடா இன்னும் வீடியோ வரலையேன்னு சொல்லிட்டு அதுக்குள்ளே விஜய்க்கு பேசிடலாம்னு சொல்லி விஜய்க்கு இன்ஃபர்மேஷன் கொடுக்குறாங்க. வெண்ணிலா வந்து பசுபதி தான் தள்ளி விட்டார் அப்படின்னு. விஜயும் கேட்டு ஷாக் ஆகிடும். சரி ஓகேங்க, நீங்கள் எதுவும் அவசரப்படாதீங்க, மாமா வந்து வீடியோ அனுப்புகிறேன்னு இருக்காரு, நான் பார்த்துட்டு உங்கள் லைனில் வரேன் அப்படின்னு. பார்த்து வீடியோ வரல. அதுக்கப்புறம் திரும்ப காவேரி வந்து குமரன் கால் பண்ணுறாங்க. Not reachable வரவும் வெயிட் பண்ணுறாங்க. ஸோ இந்த சீன் கோஆர்டினேஷனில் வந்து திடீர்னு அப்புறம் நம்ம ஹீரோனி பைக் எடுத்துகிட்டு போயிட்டு ஸ்கூட்டி எடுத்து போய் பார்க்குறாங்க. அங்கே நிவினும் குமரனும் இருக்கிற மாதிரி. என்னம்மா நிவின் நம்பர் வந்து கூப்பிட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு, இந்த மாதிரி ஆயிடுச்சு, பசுபதி வந்து ஃபோன் போட்டு உடச்சிட்டான் அப்படின்னு, ரெக்கவரி பண்ண முடியுமா அப்படின்னு, இல்லை முடியாது அப்படின்னு சொல்லிட்டு நிவின் சொல்கிறாரு. இப்போ என்ன பண்ணுறது, இருந்த ஒரு வாய்ப்பை நான் அவருக்கு நம்பிக்கை கொடுத்தனே அப்படின்னு யோசிக்கிறாங்க. சரி காவேரி, நீ ஒன்றும் ஃபீல் பண்ணாத, நாங்கள் உடனே ஹாஸ்பிட்டல் போய்ட்டு வெண்ணிலா மாமா வந்து நாங்கள் பார்த்து பேசி கன்வின்ஸ் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு நீ போ வீட்டுக்குன்னு சொல்லி அனுப்பிச்சிட்றாங்க. அவங்க ரெண்டு பேரும் ஹாஸ்பிட்டல் போகிறாங்க. பட் அவர் வந்து அங்கே இல்லைங்க, அப்ஸ்காண்ட். இவங்க ரெண்டு பேர் தேடிட்டு காவேரி கால் பண்ணுறாங்க. காவேரி வந்து நிவின் கால் பண்ணும்போது நிவின் சொல்கிறாரு, இந்த மாதிரி அவர் ஹஸ்பண்டு நான் நினச்ச பசுபதி அதையும் பண்ணிட்டானா அப்படின்னு சொல்லிட்டு. அந்த நேரத்தில் விஜய் வந்து லைனில் வராரு. மறுபடியும் விஜய்க்கு என்ன சொல்கிறதுன்னு தயங்கி தயங்கி இந்த மாதிரி சொல்கிறாங்க. விஜய் வந்து புரிஞ்சுக்கிறாரு, சரி வீடு இந்த இன்ஃபர்மேஷன் கிடச்சது இல்லையா, நம்ம பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு, சரி நீங்கள் எதுவும் அவசரப்படாதீங்க, மாமாவும் நிவினும் இருக்கிறாங்க பார்த்துப்பாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அவரும் வச்சிடுறாரு. அதுக்கப்புறம் இவங்க ரெண்டு பேரும் பார்க்குற நேரத்தில் கொஞ்ச நேரத்தில் என்ன ஆகுதுன்னா நைட் ஆகிடுதுங்க. ஸோ விஜய் வந்து பசுபதி வீட்டுக்கு போய் பார்க்குற மாதிரி நம்ம பிடிஎஸ்ல அப்டேட் பண்ண மாதிரி அந்த சீன்ஸ் வந்துச்சுங்க, இன்வால்வ் பண்ணிடுறாங்க. ஸோ அவர் பார்த்துட்டு அந்த நேரத்தில் காவேரி கால் பண்ணி, நீங்கள் சேஃபாக இருக்கீங்களா, எங்கே இருக்கீங்கன்னா, நான் பசுபதி வீட்டுக்கு தான் வந்தேன், நான் நினச்சேனே அங்கே போவீங்கன்னு, உங்கள் சேஃப்டி தான் எனக்கு முக்கியம் அப்படின்றாங்க. பட் அவர் வந்து நம்ம அவங்க ரெண்டு பேரும் நம்பி நான் இருக்க முடியாது இல்லையா அப்படின்றாங்க. இல்லைங்க நீங்கள் அவசரப்படாதீங்க, நம்ம பார்த்துக்கலான்னு. நினச்ச மாதிரி பசுபதியும் இல்லை, ராகினி அஜய் அவங்களும் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த சீன் வந்து என்னோட எபிசோட் வந்து கம்ப்ளீட் ஆகுதுங்க. ஸோ நாளைக்கு என்ன நடக்குதுன்னு பார்த்தா, இப்போ ஸ்க்ரீனில் நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்களா, ஸோ குமரனுடைய டைலர் ஷாப்பை வந்து நாலஞ்சு பேர் வந்து அடிச்சு நொறுக்கிட்டா தான் வந்து அப்டேட் வருது, ஷார்ட் வருதுங்க. இதோட இன்னைக்கு சீரி க்ளோஸ் ஆகுது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம மெட்ரோ ஸ்டோரி சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணி லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.